வணக்கம் மாணவர்களே, இன்றைய காணொலியில் பனிரெண்டாம் வகுப்பு இயல் மூன்று ஒரு மதிப்பெண் வினாவிடை தான் பார்க்க போகிறோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா Tamil Asiriyar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதே மாதிரி லைக் பண்ணுங்கள். இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம காணொலிகளுக்கு காணொலிக்குள்ளே போகலாம். இதில் நம்ம இயல் மூன்றில் முதல்ல இலக்கணம் தேர்ச்சிக்கோள், அதாவது பக்கம் புத்தகத்தில் அறுபத்தி ஏழு இலக்கண தேர்ச்சிக்கோள் அப்படின்ற வினாவை பார்க்கலாம். முதல் வினா, பொருள் குழப்பமின்றி எழுதுவதற்குரிய காரணங்களுள் பொருந்துவதை தேர்க. பொருள் குழப்பமின்றி எழுதுவதற்குரிய காரணங்களுள் பொருந்துவதை தேர்க அப்படின்னா, பொருள் குழப்பம் இல்லாமல் எழுதுறதுக்கு தேவையான இடங்களில் இடைவெளி விடாமல் எழுதுதல், தேவையற்ற இடங்களில் இடைவெளி விட்டு எழுதுதல், நிறுத்தற்குறிகளை உரிய இடங்களில் இட்டு எழுதுதல் அப்படின்னா வல்லினமைகளை தேவையான இடங்களில் இடாமல் எழுதுதல். மூன்றாவது அதுதான் சரியானது. நிறுத்தற்குறிகளை உரிய இடங்களில் இட்டு எழுதும்போது நம்மளுக்கு பொருள் சார்ந்த குழப்பங்கள் ஏற்படுவதை தவிர்க்கலாம். நிறுத்தற்குறிகளை சரியான இடத்துல இட்டு எழுதணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வினாயன் ரெண்டு, வல்லினம் மிகும் மிகா தொடர்களின் பொருளறிந்து பொருத்துக. வல்லினம் மிகும் மிகா தொடர்களின் பொருளறிந்து பொருத்துக அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பாலை பாடினான், பாலை பாடினான் அப்படின்னா பாலை திணையை பாடினான். பாலை பாடினான் அப்படின்னா பாலினை பாடினான். தேரை பார்த்தான் அப்படின்னாக்க என்னது? தேரை என்னும் உயிரினத்தை பார்த்தான். இதுதான் சரியான. தேரை பார்த்தான் அப்படின்னா தேரினை பார்த்தான். அப்போ சரியான விடை எது அப்படின்னா இதுதான் சரியான விடை. அடுத்தது பாருங்க, வினாயின் மூன்று, வேறொரு பொருள் அமையுமாறு சொற்களை சேர்த்து தொடரமைக்க. ஒரு வாக்கியம் கொடுத்துருக்காங்க, அது வேறு ஒரு பொருள் அமையுமாறு நம்ம என்ன பண்ணோம், சொற்களை சேர்த்து நின்று அமைக்கணும். அப்போ எப்படி அமைக்கலாம் அப்படின்னாக்க, மாணவர்கள் வரிசையில் நின்று அறிவியல் கண்காட்சியை கண்டனர். மாணவர்கள் வரிசையில் நின்று அறிவியல் கண்காட்சியை கண்டனர். அப்போ இதை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா, மாணவர்கள் வரிசையில் மாணவர்கள் வரிசையில் மாணவர்கள் நின்றுருக்காங்க வரிசையில், மாணவர்கள் வரிசையில் நின்று அறிவியல் கண்காட்சியை கண்டனர் அப்படின்னு மாற்றலாம். இந்த ரெண்டு சொல்லையும் நம்ம என்ன பண்ணலாம், ஒன்றா சேர்த்து எழுதலாம். அது பார்த்துக்கோங்க. அடுத்து வினாயன் நான்கு, கீழ்காணும் சொல்லுறுப்புகளை பிரித்தும் சேர்த்தும் இருவேறு தொடர்களை அமைக்க. அப்போ கீழ்காணும் சொல்லுறுப்புகளை சேர்த்தும் அதே மாதிரி பிரித்தும் ரெண்டு தொடர் அமைக்கும். முன் அப்படின்னு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. முன் என்ற சொல்லு, அவன் முன் வந்து கூறினான், அவன் முன் வந்து கூறினான், அவன் முன் வந்து கூறினான். இரண்டுத்துக்கும் உங்களுக்கு பொருள் வேறுபாடு தெரியும்னு நினைக்கிறேன். அவன் முன் வந்து கூறினான் அப்படின்னா ஒருத்தன் ஒரு வினா வினா கேட்கும்போது வகுப்புல ஒரு மாணவன் முன் வந்து அவனே முன்னாடி வந்து விடை சொல்றான், அது அவன் முன் வந்து கூறினான். அவன் முன் வந்து கூறினான் அப்படின்னா அவன் முன்னாடி வேற ஒருத்தன் வந்து சொல்றான் அப்படிங்கிறது அர்த்தம். அதான் பொருள் பிரித்தும் சேர்த்தும் இரு வேறு தொடர்களை அமைக்க அப்படின்றது அர்த்தம். சரி, அடுத்தது நம்ம தானே அப்படின்ற சொல்ல பார்க்கலாம். தானே அப்படின்னாக்க அவன் அவன்தானே செய்து விட்டான், அவன்தானே செய்து விட்டான் அப்படின்னு எழுதலாம். அவன்தான் செஞ்சிட்டான், அவன் தானே செய்து விட்டான், அவன் தனக்குத்தானே செய்து விட்டான் அப்படின்னு எழுதலாம். அடுத்து கொண்டு அப்படின்றது பாருங்க, புத்தகத்தில் எழுதி வச்சுக்கோங்க. காணொலி பார்க்கும்போது புத்தகத்தில் பென்சிலோ பேனாவோ எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. கொண்டு அப்படின்றத நம்ம எப்படி வாக்கியம் அமைக்கலாம் அப்படின்னா, அவன் அவன் கொண்டு கொடுத்தான், அவன் கொண்டு கொடுத்தான், அவன் கொண்டு கொடுத்தான், அவன் கொண்டு கொடுத்தான். அவன் கொண்டு அப்படிங்கிறத நம்ம சேர்த்து எழுதுறோம், அவன் கொண்டு அப்படிங்கிறத பிரித்து எழுதுறோம். ரெண்டு வார்த்தையும் பிரித்து எழுதுறோம். அப்போ பொருள் வேறுபடுது. விட்டான் அப்படிங்கிறதுக்கு என்ன எழுதலாம் அப்படின்னா, மீன்களை பிடித்து விட்டான், மீன்களை பிடித்து விட்டான், பிடித்து விட்டான். ரெண்டு வாய் சொல்லையும் சேர்த்து எழுதுறோம். மீன்களை பிடித்து விட்டான். அதே மீன்களை பிடித்து விட்டான், பிடித்து விட்டான், அது ரெண்டு சொல்லையும் பிரித்து எழுதுறோம். அப்போ மீன்களை பிடித்து விட்டான் அப்படின்னும் போது இவன் மீன்களை பிடிச்சிட்டான் அப்படின்னு பொருள். அதே வந்து மீன்களை பிடித்து விட்டான் அப்படின்னா மீன்களை பிடித்து கொண்டு போய் விட்டுட்டான் அப்படின்றது பொருள். அப்போ இது வந்து ஒரு மதிப்பெண் வினாவில் கேட்பாங்க. இதை வந்து நீங்கள் படித்து எழுதி எழுதி வச்சு படிச்சுக்கோங்க. அடுத்து வினாயன் ஏழு பாருங்க. ஏ ஏழு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திருவளர் செல்வன், திருவளர் செல்வன் இவற்றில் சரியான தொடர் எது, இதற்கான இலக்கணம் விதி எது யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருவளர் செல்வன் இரண்டாவது இருக்கக்கூடிய இதுதான் சரியானது. ஏன் அப்படின்னா அதுக்கு உண்டான இலக்கணம் என்ன அப்படின்னா, வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. திருவளர் செல்வன் வினைத்தொகையில வல்லினம் மிகாது. இந்த சொல்லில் பார்த்தீங்கன்னா இச்சு கொடுத்துருக்காங்க, அங்கே இச்சு வராது. அப்போ இது தப்பானது. அப்போ வினைத்தொகையில் வல்லினம் மிகாது, அதுதான் சரி. திருவளர் செல்வன் அப்படின்னு தான் வரணும். அதே மாதிரி வினாயன் ஆறு பாருங்க. சலசல, வந்து வந்து, கலகல, விம்மி விம்மி இவற்றில் இரட்டை கிளவி தொடர்களை எழுதி அவற்றை எழுதும் முறையை கூறுக. அப்போ இரட்டை கிளவி எப்பவுமே இரண்டு சொற்கள் சேர்ந்து தான் வரும். அப்படி சேர்ந்து வந்தால் தான் அது பொருள் தரும். பிரித்து பார்த்தா பொருள் வராது. சலசலவென மழை பொழிந்தது, அவன் வந்து வந்து போனான், கலகலவென கமலா சிரித்தாள், குழந்தை விம்மி விம்மி அழுது அழுதது, குழந்தை விம்மி விம்மி அழுதது அப்படின்னு நம்ம இது பண்ணலாம், எழுதலாம். இதுவும் ஒரு மதிப்பெண் வினாவில் கேட்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம், அது படிச்சுக்காங்க. அடுத்ததை நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்மை அளப்போம் அப்படின்ற பகுதி கொடுத்துருக்காங்க. இதில் முதலாவதாக சங்க இலக்கியத்தில் இல்லாத சொற்கள் சங்ககால சமூகத்தில் நடைமுறையில் இருந்துள்ளன, அவை டேஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ சங்க இலக்கியத்தில் இல்லாத சொற்கள் சங்ககால சமூகத்தில் நடைமுறையில் இருந்திருக்கு. என்னென்ன அப்படின்னா திருமணமும் குடும்பமும் அப்படிங்கிற சொற்கள் வந்து ச சங்ககால சமூகத்தில் நடைமுறையில் இருந்திருக்கு. அடுத்து இரண்டாவது பாருங்க, பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்க. பொருத்தமான விடை உரிமை தாகம். உரிமை தாகம் வந்து யார் எழுதுனது அப்படின்னா என்னது, பூமணி எழுதியிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜலாலுத் இது அஞ்ஞாடி. அஞ்ஞாடி வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜலாலுத்தீன் ரூமி பாரசீக கவிஞர். பக்தவச்சல பாரதி வந்து என்ன பண்ணியிருக்காரு, தமிழர் குடும்ப முறை அப்படிங்கிறத எழுதியிருக்காரு. அப்போ உரிமை தாகம் இரண்டு, இதில் எது விடை அப்படின்னா மூணாவது தான் ஆன்சர். இவற்றை இவற்றை அடுத்து மூணு வினாயன் மூன்று பாருங்க. இவற்றை வாயிலுக்கே சென்று இன்முகத்துடன் வரவேற்பாயாக என்று ஜலாலுத்தீன் ரூமி குறிப்பிடுவது எது அப்படின்னா வக்கிரம், அவமானம், வஞ்சனை, இவை மூன்றும். இது மூன்றுமே தான் இவர் சொல்றார். அப்போ நான்காவது தான் விடை சரி. அடுத்து வினாயன் நான்கு பாருங்க. உவா உற வந்து கூடும் உடுபதி ரவி ஒத்தார் யார் யார் அப்படின்னு கேட்குறாங்க. யார் அப்படின்னா ராமன், சுக்கிரவன். வினாயன் இது மூன்றாவது விடை தான் சரியானது. ஐந்தாவது பாருங்க. எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே என்று என்னும் பாரதியின் பாடல் வெளிப்படுத்துவது என்ன அப்படின்னா தந்தை வழி சமூக முறை. இதுதான் சரியானது.
இந்த ஐந்து வினாக்களும் முக்கியமானது, ஒரு மதிப்பெண் வினாக்கள். இதை படித்து பார்த்துக்கோங்க, இது கேட்கலாம் தேர்வுக்கு. அடுத்து குருவினா சிறுவினா கொடுத்துருக்காங்க, இது புத்தகத்தில் குறித்து படிச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மொழியை ஆள்வோம் அப்படின்ற பகுதியில் பரிதிமாற் கலைஞரை பற்றிய தகவல் கொடுத்துருக்காங்க. இதில் இது ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு ஒரு பத்தி கொடுத்துட்டு மூன்று வினாக்கள் கேட்கலாம், அந்த மாதிரி கேட்கலாம். இல்லை அரசு தேர்வுகள் படிப்பவர்களுக்கு இது முக்கியமானதாக கருதப்படும். அதாவது பரிதிமாற் கலைஞர் யாரிடம், அதாவது திராவிட சாஸ்திரி என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். இது திராவிட சாஸ்திரின்னு யாரால் அழைக்கப்பட்டது அப்படின்னா சிவை தாமோதரனால் அழைக்கப்பட்டது. திராவிட சாஸ்திரியார்னா பரிதிமாற் கல பரிதிமாற் கலைஞர். அப்படி சொன்னது யாருன்னா சிவை தாமோதரம் பிள்ளை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இவர் வந்து இவருடைய தந்தையாரிடம், பரிதிமாற் கலைஞருடைய தந்தையாரிடம் வடமொழியும் மகாவித்வான் சபாபதியாரிடம் தமிழும் பயின்றார். பரிதிமாற் கலைஞர் தமிழ் மொழியை யாரிடம் பயின்றார் அப்படின்னா மகாவித்வான் சபாபதியாரிடம்தான் தமிழ் மொழியை பயின்றார். அடுத்தது பார்த்தீங்கன்னா எஃப்ஏ தேர்வில் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்று பாஸ்கர சேதுபதி மன்னரிடம் உதவித்தொகை பெற்றார். அதுவும் முக்கியமான ஒரு வினாதான். அடுத்து சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் பிஏ பயின்று தமிழிலும் வேதாந்த தத்துவ சாஸ்திரத்திலும் பல்கலைக்கழக அளவில் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்று தங்கப்பதக்கத்தை வென்றார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் தமிழ் உதவி தலைமை தமிழாசிரியராக பணியாற்ற தொடங்கி பின்பு தலைமை தமிழாசிரியராக பதவி உயர்வு பெற்றார். இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவர் எழுதிய நூல்கள் ரூபாவதி, கலாவதி ஆகிய நாடக நூல்களை, அதே மாதிரி களவழி நாற்பதை நூலை பின்பற்றி மான விஜயம் என்ற நூலையும் அவர் எழுதியிருக்காரு. இந்த மூன்று நூல்களும் முக்கியமானது. அதே மாதிரி ஆங்கில நாடக இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டு என்ன பண்ணியிருக்காரு, நாடகவியல் என்னும் ஒரு நாடக இலக்கண நூலை எழுதியிருக்காரு. பரிதிமாற் கலைஞர் எழுதிய நாடக இலக்கண நூல் எது அப்படின்னா நாடகவியல் என்ற ஒரு நூல் தான். இவரது தனிப்பாசுரத் தொகை இதுவும் முக்கியமானது நூல். ஜி போப் அவர்கள் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்காரு. பரிதிமாற் கலைஞர் எழுதிய தனிப்பாசுரத் தொகை என்ற நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா ஜி போப்பு. அது முக்கியமானது. அதே மாதிரி இவர் நடத்திய குறிப்பிடத்தக்க ஒரு இதழ் எது அப்படின்னா ஞானபோதினி. அக்காலத்தில் குறிப்பிடத்தகுந்த அறிவியல் இதழாக திகழ்ந்தது.
இவ பரிதிமாற் கலைஞர் இந்த ஞானபோதினி என்ற இதில் யார்கிட்ட யாரோடு இணைந்து நடத்துகிறார் அப்படின்னா மூசி பா பூர்ணலிங்கனாருடன் இணைந்து நடத்தினார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழை உயர்தனி செம்மொழியாக முதன் முதல்ல தன்னுடைய பேச்சின் மூலமும் அதே மாதிரி எழுத்தின் மூலமும் உலகுக்கு அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா பரிதிமாற் கலைஞர் தான். பின்னால் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடுவண் அரசு தமிழ் மொழியை செம்மொழியாக என்ன பண்ணுறாங்க, அறிவிக்கிறாங்க. இது வரைக்கும் வந்து முக்கியமான பகுதி. அதே மாதிரி இவருடைய முப்பத்தி மூன்றாவது வயசுல வந்து இவர் வந்து இயற்கை எய்துறாரு. அதே மாதிரி தன்னுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா பரிதிமாற் கலைஞருடைய இயற்பெயர் சூரிய நாராயணர். இந்த வடமொழி பெயரை அவர் என்ன பண்றாரு, பரிதிமாற் கலைஞர் அப்படின்னு தமிழ் படுத்தி கொள்கிறார். இது முக்கியமானது. இது ஒரு மதிப்பெண் வினாக்களில் அரசு தேர்வுக்கு டிஎன்பிஎஸ்சி டிஆர்பி படிக்கிறவங்க படிச்சுக்காங்க, அது கேட்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வல்லின மெய்களை இட்டும் நீக்கியும் எழுதுக. இது ஒரு மதிப்பெண் வினாவில் கேட்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அரசு கவனிங்க. என்னுடைய நம்பிக்கை முழுவதுமே புதிய தலைமுறை, இங்கே புதிய தலைமுறையில் இத்து வராது, இது அடிச்சிருங்க. புதிய தலைமுறையில் இத்து வராது மீதுதான் அவர்கள் எல்லா பிரச்சனைகளையும் எல்லா பிரச்சனைகளையும் எல்லா பக்கம் இப்பு எல்லா பிரச்சனைகளையும் ஒரு சிங்கத்தை போல சிங்கத்தை போல இப்பு எதிர்கொண்டு தீர்த்த தீர்ப்பார்கள். எதிர்கொண்டு இங்கு இத்து வராது. வினா என்ன கேட்டிருக்காங்க, வல்லினமையில இட்டும் நீக்கியும் எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டு இடத்துல இத்து வராது, ரெண்டு இடத்துல இப்போ வரணும். அடுத்தது எத்தனை முறை நீ மற்றவர்கள் முன்னேறி செல்வதனை கண்டு செல்வதனை கண்டு இங்கு இக்கு செல்வதனை கண்டு. அதே மாதிரி முன்னேறி செல்வதனை முன்னேறி இச்சு வரணும். முன்னேறி செல்வதனை கண்டு ஒன்றும் செய்வதறியாது நம்பிக்கையின்றி நம்பிக்கையின்றி இத்து துன்புறுவாய். நிறைய தன்னம்பிக்கை கொள் தன்னம்பிக்கை கொள் எங்க இக்கு தன்னம்பிக்கை கொள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வினாயன் மூன்று. நம் வாழ்க்கையின் தரம் நமது கவனத்தின் தரத்தை பொறுத்திருக்கிறது தரத்தை பொறுத்திருக்கிறது. இங்கு இப்போ வரணும்.
புத்தகம் படிக்கும் பொழுது கூர்ந்த கவனம், இங்கே இக்கு அடிச்சிடணும். அறிவை பொறுத்து அறிவை பெறுவதற்கும் இங்கே இப்போ வளர்வதற்குமான அடிப்படை தேவையாகும். அடிப்படை தேவை இங்கு இத்து. இதெல்லாம் நீங்கள் புத்தகத்தில் குறித்து படிச்சுக்காங்க. இது ஒரு மதிப்பெண் வினாவில் கேட்பாங்க. அடுத்தது வினாயன் நான்கு பார்க்கலாம். மாணவர்கள் பெற்றோர்களை பெற்றோர்களை இத்து இரண்டாம் வேற்றுமை விரியில வல்லினம் மிகும். நமது தமது நண்பர்களாக நண்பர்களாக ஆக அப்படின்ற இடத்துல வல்லினம் மிகும். நண்பர்களாக பாவித்து நட்பு கொள்ள நட்பு கொள்ள இங்கே இக்கு இக்கு வராது, கொள்ள வேண்டும். தமது இன்ப துன்பங்களை இன்ப துன்பங்களை இப்பு பெற்றோர்களுடன் பகிர்ந்து மென்தொடர் குற்றியலுகரத்தில் ஒற்று வராது, அப்போ இக்கு அடிச்சிருங்க, பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஆசிரியர்களுக்கு நான்காம் வேற்றுமை விரியில வல்லினம் மிகும். அப்போ இங்கு இக்கு ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படிதல் என்னும் குணம் உண்மையானவற்றை இத்து இரண்டாம் வேற்றுமை விரியிலையும் வல்லினம் மிகும். மென்தொடர் குற்றியலுகரத்தில் வல்லினம் வராது, அப்போ இக்கு அடிச்சிடணும். கொண்டு அறியாமையினை அகற்றி வினை வினையச்சத்து வினையச்சத்தில் வல்லினம் மிகும். அகற்றி பல நல்லனவற்றை இக்கு கற்றுக் கொடுக்கும், அங்கேயும் இக்கு தான் வரும், கற்றுக் கொடுக்கும். இதை ஒரு மதிப்பெண் வினாவில் கேட்பாங்க. வல்லினமைகளை இட்டும் நீக்கியும் எழுதுக. அதை வந்து நீங்கள் படித்து எழுதி பார்த்துக்கோங்க, முக்கியமான பகுதிகள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பொருத்தமான வேற்றுமை உருபுகளை பொருத்தமான வேற்றுமை உருபுகளை சேர்த்து முறையான தொடர்களை தொடர்களாக மாற்றுக. இது ஒரு மதிப்பெண் வினால கேட்பாங்க. எடுத்துக்காட்டு பாருங்க கொடுத்துருக்காங்க. குமரன் வீடு பார்த்தேன், குமரன் வீடு பார்த்தேன், தவறான ஒரு இதை கொடுத்துருக்காங்க. அது வேற்றுமை உருபை சேர்த்து படிக்கும்போது எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. குமரனை வீட்டில் பார்த்தேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குமரனை ஐ இரண்டாம் வேற்றுமை உருபு சேர்த்திருக்காங்க. வீ வீடு அப்படிங்கிறது வீட்டில், இல் அப்படிங்கிற ஐயால் குய் இன்னது கண் இல் என்ற வேற்றுமை உருபெல்லாம் சேர்த்து எழுதியிருக்காங்க. அப்போ குமரனை வீட்டில் பார்த்தேன் அப்படின்றதுதான் சரியானது. அப்போது ஒன்றா வினாயன் ஒன்று பாருங்க. மாறன் பேச்சுத்திறன் யார் வெல்ல முடியும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம எப்படி மாற்றலாம் அப்படின்னா மாறனது மாறன் அப்படிங்கிறத மாறனது பேச்சு திறனை பேச்சு திறனை யாரால் வெல்ல முடியும்? நீங்கள் புத்தகத்தில் அப்படியே எழுதி வச்சுக்காங்க, கேட்கும்போது எழுதிக்காங்க பென்சில் வச்சு. மாறனது பேச்சு திறனை யாரால் வெல்ல முடியும்? அதான் சரியான விடை. அடுத்து வினா எண் ரெண்டு பாருங்க. போட்டி வெற்றி பெற்றது. போட்டி அப்படி இல்லை, போட்டியில் போட்டியில் நீங்கள் இப்போ வினாவை படிக்கும் போதே இங்கே தப்பாக இருக்குது அப்படின்றது தெரியும். போட்டி வெற்றி பெற்றது அப்படி வராது. போட்டியில் வெற்றி பெற்றதால் வெற்றி பெற்றதால் கலைச்செல்விக்கு கலைச்செல்விக்கு பாராட்டுகள் குவிந்தன. அவ்வளோதான். அடுத்தது வினாயன் மூன்று பாருங்க. காலை எழுந்து படித்து நமக்கு நன்மை ஏற்படும். காலையில் காலையில் எழுந்து படித்தால், படித்து இல்லை படித்தால் நமக்கு நன்மை ஏற்படும். அவ்வளோதான். வினாயன் ஐந்து சாரி நான்கு. அனைவர் அன்பு அழைத்தவன் துன்பம் தர யார் மனம் வரும்? அனைவரையும் அனைவரையும் அன்பு அன்பால் அன்பு இல்லை அன்பால் அழைத்தவனை அழைத்தவனுக்கு அழைத்தவனுக்கு துன்பம் தர யாருக்கு மனம் வரும்? யார் இல்லை யாருக்கு மனம் வரும்? அனைவரையும் அன்பால் அழைத்தவனுக்கு அழைத்தவனுக்கு துன்பம் தர யாருக்கு மனம் வரும் அப்படின்றது தான் சரியான விடை. அடுத்து வினாயன் ஐந்து பாருங்க. சான்றோர் மதிப்பு கொடுத்து வாழ்வு உயரலாம். சான்றோருக்கு மதிப்பு கொடுத்தால், சான்றோருக்கு சான்றோர் இல்லை சான்றோருக்கு மதிப்பு கொடுத்து இல்லை கொடுத்தால் வாழ்வில் வாழ்வு இல்லை வாழ்வில் உயரலாம். இதுதான் சரியான விடை. இது குறித்து வச்சு படிச்சுக்காங்க, ஒரு மதிப்பெண் வினாவில் கேட்கலாம், முக்கியமான பகுதிகள். அடுத்து பார்த்தீங்கன்னா படிப்போம் பயன்படுத்துவோம். இந்த பகுதி முக்கியமானது, ஒரு மதிப்பெண் வினாவில் கேட்பாங்க. லாபி அப்படின்னா ஓய்வறை, டிப்ஸு அப்படின்னா சிற்றேகை, செக் அவுட்னா வெளியேறுதல், மினி மில்ஸ் சிற்றுணவு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பகுதி வந்து தேர்வில் கேட்பாங்க, முக்கியமான வினாக்கள். கலைச்சொல் அறிவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது இந்த பகுதிகள் பார்த்தீங்கன்னா அரசு தேர்வுக்கு டிஆர்பி டிஎன்பிஎஸ்சி இதுக்கெல்லாம் படிக்கிறவங்க இதை பார்த்துக்காங்க. கம்பர் யார் அப்படின்ற நூலை எழுதுனது யாருன்னா வா சுப்பமாணிக்கம். சக்கரவர்த்தி திருமகன் வந்து ராஜாஜி எழுதியிருக்காரு. சக்கரவர்த்தி திருமகன் எழுதுனது ராஜாஜி. அதே மாதிரி வயிறுகள் என்ற சிறுகதை தொகுப்பு எழுதுனது யாருன்னா பூமணி. இது முக்கியமானது. சிறை அப்படிங்கிறது அனுராதா ராம் ரமணன். புளிய மரத்தின் கதை உங்களுக்கு தெரியும், சுந்தர் ராமசாமி. இந்த ஆறு ஐந்து வினாக்களும் ஒரு மதிப்பெண் வினாக்கள் டிஆர்பி டிஎன்பிஎஸ்சி கேட்பாங்க. அது முக்கியமான பகுதிகள்.